5 கோடி இல்லாட்டி நடைய கட்டு. ஐயோ அப்படின்னு நான் சொல்லலைங்க, நம்ம உயர்ந்த நடிகை கண்டிஷன் போட்டிருக்காங்களாம். பெரிய ஹீரோஸ் கூட தான் நடிப்பேன், சம்பளம் 5 கோடி வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களாம். உயர்ந்த நடிகை நடிப்புல வெளியான பிரம்மாண்ட படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுங்க. அதை தொடர்ந்து அவங்க சேலரியை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. சும்மாவே அவங்க ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கேரக்டர்ஸ்ல தான் நடிச்சிட்டு வராங்க. இப்போ நடிச்சா பெரிய ஹீரோஸ் கூட மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு வராங்களாம். பெரிய ஹீரோ சம்பளம் 5 கோடி கொடுத்தா என் கால் ஷீட் தரேன், இல்லைன்னா அப்படியே நடைய கட்டுங்கன்னு டேரக்டர்ஸ் கிட்ட சொல்றாங்களாம். இதுக்கு நடுவுல அவங்கள தேடி வந்த வரலாற்று பட வாய்ப்பை கூட ஏற்க மறுத்துட்டாங்க அவங்க. அந்த படத்துல ஹீரோயினுக்கு தான் இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படின்னாலும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி பெரிய ஹீரோஸ் இல்லையா. அந்த உயர்ந்த நடிகை யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.